Kadavul T V நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி உங்களோடு ஒவ்வொரு முறையும் கந்தனின் கருணையை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். கந்தனுக்கு எந்த அளவு பெருமையோ சைவ உலகத்தில் அந்த தெய்வத்தின் அடியார்களுக்கும் புகழுண்டு. அடியார்க்கும் அடியேன் என்று இறைவனை வணங்கி அவனுடைய அடியார்களை வணங்கினால் அத்தனை அத்தனை நன்மைகளை பெறுவோம். அடியார்களை தான் நம்ம குருவா ஏத்துக்கிறோம். குரு அருள் இருந்தால் திருவருள் கிட்டும். பாம்பன் சுவாமிகள் இன்றும் திருவான்மியூர் சென்னையில் நமக்கு சத்திய தெய்வமாக காக்கின்றார். அவருடைய க கவசங்கள் அப்படின்ற வரிசையில சண்முக கவசம் அப்படின்ற அந்த ஒரு கவசத்தின் பெருமையை உணர்ந்தோம். இப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஒரு லிங்க் பந்தத்தை ஏற்படுத்துகின்றார். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் ரொம்ப சாதாரண ஆளு, எனக்கு தெரிஞ்சவர் ஒரு பெரிய பிரபலத்தோட இருக்கார். உதாரணத்துக்கு ஒரு சினிமா துறையில யாருக்கோ வரணும்னா என்ன சொல்லுவோம், அவர்கிட்ட இவர் எனக்கு ஒரு லிங்க் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது முன்னேறிடுவேன். அதே மாதிரி ஒரு அரசியல் இல்லை, அவர்கிட்ட எனக்கு இவர் ஒரு லிங்க் கொடுத்துட்டாருன்னா நான் முன்னேறிடுவேன். அப்போ அந்த லிங்க், பந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி முருகப்பெருமானுடைய அணுக்க தொண்டரான பாம்பன் சுவாமிகள் நமக்கான மருந்தா நிறைய பாடல்களை கொடுத்துட்டார். அதுல முக்கியமானது சண்முக கவசம். அதோட அவர் நிறுத்தலை, நான் பெற்ற இந்த ஒரு இன்பத்தை என்னுடைய அடியார்களும் பெற வேண்டும். இன்னைக்கும் அந்த கோயிலுக்கு போங்க, திருவான்மியூருக்கு, முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலை இருக்கும், சுவாமிகளுடைய சமாதிகள் இருக்கும். முடிச்சுட்டு வெளியில வரும்பொழுது அங்க ஒரு ஆர்ச்சில் எழுதியிருப்பாங்க, முருகா என்னை கூட நீ கைவிட்டுடு, ஆனா என்னை நம்பி வந்தவங்கள கைவிட்டுடாத முருகா. இப்படி யாரு கேட்பா? இப்ப நான் என்னை பார்த்துக்கணும் தான் சொல்லுவேன், மற்றவங்கள எனக்கு அப்புறம் தான் வைப்பேன். ஆனா பாம்பன் சுவாமிகள் முருக பக்தர்களை நீ என்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று முருகனுக்கு ஒரு அன்பு ஆணையாகவே சொல்கின்றார். அவர் பெரிய பந்தத்தை கொடுக்கிறார். ஏன் முருகனுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஆள் அவரு. அவர் நமக்கு ஒரு லிங்க முருகனோட கொடுக்கிறார். குரு வடிவமா குரு வழியா போனா ரொம்ப எளிமையா இறைவனை நம்மால அடைய முடியும். அவர் பந்தங்கள் அப்படின்னு கொடுக்கிறார். ஒரு ஏழு எட்டு பந்தங்கள் கொடுக்கிறார். அதுல ஒரு பந்தம் இன்று நான் உங்களோடு சொல்ல இருப்பது, அதுதான் சஸ்திர பந்தம். அவர் கமல பந்தம், ரத பந்தம், மயூர பந்தம், சதுரங்க பந்தம், நாகபந்தம் இப்படி நிறைய கொடுக்கிறார். அதுல அடியேன் இன்று உங்களோடு சொல்வது இன்றைய வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு பந்தம், அதுதான் சஸ்திர பந்தம். அது என்ன சஸ்திரம்? அஸ்திரம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ராமாயண மகாபாரதத்தை தான் ஒருத்தர் மேல இன்னொருத்தர் ஏவுவது தான் அஸ்திரம்.
கணைகள் அப்படின்னு சொல்லலாம். நாகாஸ்திரம், பசுபதாஸ்திரம் அப்படின்னு அஸ்திரங்கள் இன்னொருத்தர் மேல போடுறதுக்கு இருக்கும். இது சஸ்திரம் அப்படின்னா என்ன? அஸ்திரம் இன்னொருத்தர் மேல போடுறது. ஆனா சஸ்திரம் என்பது நம்மை நாமே பாதுகாத்து கொள்வது. நமக்குள்ள ஒரு வளையம், நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம், அதற்கு பெயர் தான் சஸ்திரம் அப்படின்னு பேர். இன்னைக்கு பாருங்களேன், வாழ்க்கையில பிரதானமா இருக்கிறது பக்தியை சொல்றோம், இறைவன் அடியார்களா இருங்கன்னா சொல்றோம், அதெல்லாம் சரி. ஆனா அதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிறது என்ன? ஒரு பொருள், பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலை இடத்துல பிரச்சனை, இது இருந்ததுன்னா வாழ்க்கையே அது உலுக்கிடும். ஆதாரமா இருக்கக்கூடிய வேலை, தொழில். ஏன்னா சில பேர் சுய தொழில் பண்ணுவாங்க, சிலர் வேலைக்கு போய் ஊதியம் வாங்குவாங்க. இதுதான் ரெண்டு இருக்கும். ஒன்று பிஸ்னஸ், இன்னொன்று சேலரிடு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இரண்டு இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை இல்லை நஷ்டம், இது ரெண்டும் இருந்தா வாழ்க்கை வந்து பரிபூர்ணமாகவே சீர்குலைஞ்சு போயிடும். கடன் பிரச்சனை வந்துடும், குழந்தைங்களுக்கு படிப்பு பிரச்சனை வந்துடும், வாழ்க்கையில் எதுவுமே நிம்மதியாக இருக்க முடியாது, உணவுக்கு கூட தட்டுப்பாடு வந்துடும். எவ்வளவுதான் கடன் வாங்குறது, உணவு கூட ஒழுங்காக இருக்காது. இப்படியெல்லாம் ரொம்பவே இருந்தது ஒரு சமயத்தில் வேலையில்லா திண்டாட்டம். ஆனால் இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் எவ்வளோ பேர் வார்த்தையில முன்னாடிலாம் தாத்தா காலத்துலலாம் ஆறு மணிக்கு மேலெல்லாம் யாருமே ஆஃபீஸ்லேயே உட்கார மாட்டாங்க. ஆறு மணியோடு இருட்டிடும், அது ரொம்ப நல்லது போல, நம்ம அந்த மாதிரி ஒரு அஞ்சரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறது. இன்னைக்கு அப்படி கிடையாது இல்லையா? மின்சார வசதி, ஆஹ் நிறைய விஞ்ஞானபூர்வமான வசதிகள் இருக்கிறதுனால வேலை பண்றதுக்கு அளவே கிடையாது. ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம்னு கிடையாது, பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் அப்படின்றது வேலைக்கு போகுது. சுய தொழில்னா கேட்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம தான் முதலாளி, அங்கே நம்ம தான் தொழிலாளி, நம்ம தான் லாபம் ஈட்டணும். இப்படி பல பிரச்சனைகள், சவால்கள், பகைகள் இதெல்லாம் தொழிலில் இருக்கலாம், ரெண்டு தொழிலுமே இருக்கலாம். மேனேஜரை இந்த சேலரீடாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கணும், எதிர்க்க முடியாது. இன்னொன்று பக்கத்தில் தொழிலில் தனக்கு வரக்கூடிய எல்லா வாடிக்கையாளர்கள் கிட்ட அவர்கள் ஒத்து போகணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல முன்னேற்றமே இல்லை. எங்களுக்கு இப்ப ராசி சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, எது வேணாலும் இருக்கட்டும். ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் அப்படின்னு கந்தர் அலங்காரத்துல அருணகிரியார் சொல்றார். எந்த நாளா இருந்தாலும் சரி, வினையா இருந்தாலும் சரி, கோள்கள்ல சனி உச்சமா இருக்கட்டும்பா, ராகு கேது யார் வேணாலும் இருக்கட்டும், அதுக்கான உபாதைகள் இருந்தாலும் முருகான்னு போய் அவனுடைய காலை பிடிச்சிட்டோன்னா ஓரளவு அதுல இருந்து தப்பிச்சிடலாம். நல்லவங்களா இருந்து தர்மங்கள் செய்து முருகனை தஞ்சம் என்று இருந்தோம் என்றால் நவ கோள்களால் வரும் உபாதைகளிலிருந்து தப்பித்து விடலாம். அதனால அடியார்களை எதுவுமே செய்யாது. அப்ப தொழிலிலும் நம்முடைய வேலைகளிலும் முன்னேற்றம் வருவதற்கு நேர்மறையான எண்ணம் எல்லாம் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட்டே இருக்கு. சில பேர் வந்துட்டு போனாலே அவங்கள நம்ம தடுக்கவே முடியாது. வீட்டுக்கோ வேலை பண்ற இடத்துக்கோ அவங்க வருவாங்க. ஆனா அவங்க வந்துட்டு போய் நம்மளை ஏதாவது சொல்லிட்டா அவ்வளவுதான், கண்ணு பட்டுடுச்சுன்னு ஆயிடும். இல்லை எதிர்மறையான எண்ணங்கள், இவங்க வந்துட்டாங்களா இனிமே இது நடக்காதே அப்படின்ற ஒரு மன சஞ்சலம் வரும். இதுக்கெல்லாம் ஒரு மருந்தாக பாம்பன் சுவாமிகள் முருகனோடு ஏற்படுத்தும் பந்தத்தில் தலையாய பந்தமாக சஸ்திர பந்தம் என்பதை அருளி செய்கின்றார். சித்திரக்கவின்னு ஒன்று உண்டு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பிக்சர் வச்சு நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், அது ரொம்ப ஞாபகம் இருக்கும். அது மாதிரி சஸ்திரபந்தத்திற்கு அவர் கொடுக்கும் சித்திரம் எது தெரியுமா? வேல். வேல் அறிவை சொல்கிறது. வேல் தான் ஞானம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்ற ஒரு அறிவு எப்படி இருக்கும்? ஆழமா இருக்கணும். வைடு நாலேஜ், அகன்று இருக்கணும். இவ்வளவுதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேல தெரியாது, இதுக்கு மேல கிடையாது அப்படின்னா சொல்லக்கூடாது. ஷார்ப்பா இருக்கணும். அதுதான் வேலாயுதத்தின் அற்புதமான வடிவம். அதனால ஞான சக்தியாக இருக்கும் வேல் வடிவத்தில் இதை கொடுக்கிறார். இந்த பாடல் ஒரு நாலே வரி ஐம்பத்தஞ்சு எழுத்து தான். ஆனா அந்த ஐம்பத்தஞ்சு எழுத்துல சஸ்திரபந்தம்ன்ற அந்த வேலினுடைய சின்னத்தில் முப்பது எழுத்துக்களை வைக்கிறாரு நம்முடைய பாம்பன் சுவாமிகள். இது எங்க கிடைக்கும்? ஆன்லைன்ல சஸ்திரபந்தம்னு போட்டா கிடைக்கும். எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா பாம்பன் சுவாமிகள் கோயிலேயே கிடைக்கும். இது மாதிரி எங்காவது ஒன்றை வாங்கி நீங்கள் தொழில் செய்யும் வேலை செய்யும் இடத்தில் வைத்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு தடவை சொல்லிடு. அவ்வளோ நேரம் இல்லை. ஏன்னா அதை ஒரு தடவை சொல்றதுக்கே பதினஞ்சு வினாடி ஆனாலே பெருசு. குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் முருகனை கண்ணை மூடி நினைச்சு பொறுமையா ஆறு தடவை சொன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேல ஆகாது. அதனால சஸ்திரபந்தத்திற்கு ஒரு சின்னதா பூ வச்சு, முடியலையா பரவாயில்ல, முருகனை நினைச்சு சஸ்திரபந்தத்தை பார்த்து வேலை பண்ற இடத்துல குறிப்பா அதை வச்சு ஆறு தடவை சொல்லுங்க. என்றால் இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக வேலையிலும் உங்கள் தொழிலிலும் முன்னேற்றம் இருக்கும். ஏன் சொன்னது murugan அல்ல, முருகனுடைய அடியார்கள். தன்னுடைய வாக்கு அப்படின்றத தாண்டி தன்னுடைய அடியார்கள் சொன்ன தமிழ் வாழ் வார்த்தையை murugan வந்து பொய்யாக்கவே மாட்டான். அடியேன் இப்ப உங்களுக்கு சஸ்திரபந்தத்தை படித்து காண்பிக்கின்றேன். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த சஸ்திரபந்தம். மொத்த எழுத்து ஐம்பத்தி ஐந்து, சித்திரத்தில் இருக்கும் எழுத்து முப்பது. வியாபாரம், தொழில், பதவி சிறக்கவும் மேன்மை அடையவும் எதிர்மறை எண்ணங்கள் மறையவும் இது அற்புத கவசமாக திகழ்கிறது. வால வேதாந்த பா வாசம் போ கத்தன் பாமாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மா பாசம் போக மதி தே சார் மாபூதம் வா பாதந்தா வேலவா.
இந்த ஒரு பாடலை நம்ம இருபத்தி ஏழு தடவை சொல்றது சிறப்பு. இதனுடைய பொருள் என்ன? தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் என்னும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னெனத் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கு வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என் அகத்தே மிகுந்துள்ள பயன் இன்மையையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பரமன் மாவே வந் அருள்வாயே, திருவடி செல்வத்தை தந்தருள்வாயே. எனக்குள் இருக்கக்கூடிய ஆணவத்தை நீ அழிக்க வேண்டும், ஞானத்தை கொடுக்க வேண்டும், என்னை காக்க வேண்டும் என்ற பொருளோடு அற்புதமாக நமக்கு பாம்பன் சுவாமிகள் அருளி செய்துள்ளார். பாத்தீங்களா? சஸ்திர பந்தம் இதை படிக்கிறதுக்கு பதினஞ்சு இருபது செகண்டே ரொம்ப ஜாஸ்தி. அதனால ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மனம் முழுக்க கந்தனையும் கந்தன் அடியார்களையும் கொண்டு இந்த தொழில் இந்த தொழில் என்பது வேலை என்பது சிறப்பாக இருந்தா தானே வீட்டில் எனக்கு வளம் கிடைக்கும், வளம் இருந்தா தானே உன்னை வணங்குவேன், உன்னை வணங்கினால் ஒவ்வொரு பூஜைக்கும் அடியார்களுக்கு தான தர்மங்கள் செய்வேன், அன்னதானம் கொடுப்பேன், இப்படின்னு சுயநலம் மட்டும் அல்லாமல் பொது நோக்கோடு நாம் வேண்டி இந்த பாம்பன் சுவாமிகள் கொடுத்த சஸ்திர பந்தத்தை தொடர்ந்து படித்தோம் என்றால் சத்தியமாக உங்கள் வேலை தொழிலில் மேன்மையை உணர்வீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.